நீரவையின் இரண்டு பக்கமும் ஒரு மிகப்பெரிய திரட்சி நடந்து கொண்டிருக்கிறது நமக்கெல்லாம் நன்றாக தெரியும் ஈழத்திலே தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது செப்டம்பர் மாதம் நடந்த அதிபர் தேர்தலிலே அனுரகுமார திசநாயக்க என்கிறவர் வெற்றி பெற்றிருக்கிறார் அந்த தேர்தல் நடந்தபோது யாழ்ப்பாணம் பகுதியிலே அவருடைய தேர்தல் பிரச்சார கூட்டங்கள் அனைத்துமே அரங்க கூட்டங்களாகத்தான் நடத்தப்பட்டன காரணம் தமிழர்கள் மத்தியிலே அவருக்கு எந்த விதமான ஆதரவும் இருக்கவில்லை அதற்கு காரணம் அந்த ஜனதா விமுக்தி பரமண என்கிற அவருடைய கட்சி தமிழர் விரோத கட்சி ஒரு இந்திய விரோத கட்சி அந்த கட்சியிலே உறுப்பினராக சேரும்போது ஐந்து பாடங்கள் எடுக்கிறார்கள் அதில் முதல் பாடம் இந்தியன் இம்பீரியலிசம் இந்திய ஏகாதிபத்தியத்தை பற்றிய இந்திய வெறுப்பு பாடம் முதல் பாடமாக இருந்து வந்திருக்கிறது அவர்கள் இனவெறியை இனவரியைத்தான் பேசி வந்தார்கள் இதுவரை எனவே தமிழர்கள் மத்தியிலே அச்சமும் தயக்கமும் இருந்தது எந்தவிதமான ஆதரவும் இருக்கவில்லை ஆனால் அனுரவகுமார திசநாயக்க ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழர்களுடைய நிலங்களை திருப்பி அளிப்பேன் ஆண்டு காலம் நடந்த அந்த போர் இன்னும் ஒரு முறை தொடங்குவதற்கான தேவை இருக்காது சிங்களர்களையும் தமிழர்களையும் நேரெதிராக நிறுத்தி அரசியல் செய்த அந்த சிங்கள இனவெறி அரசியலை நாங்கள் கையில் எடுக்க மாட்டோம் என்றெல்லாம் நம்முடைய மக்களிடம் உறுதியளித்த பிறகு அண்மையில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே திசநாயக்க சென்ற எல்லாம் தமிழர்களே பெரும் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள் அந்த தேர்தலிலே யாழ்ப்பாணம் பகுதியிலேயே மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜேபிபி கட்சிக்கு அந்த என்பிபி கூட்டணிக்கு கிடைத்திருக்கிறது அங்கே என்ன நடக்கிறது என்பதை நம்மை விட அங்குள்ள தமிழர்கள் தான் அறிவார்கள் அனுரகுமார திசநாயக்க ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகிறாரா தமிழ் மக்களுக்கு விடுதலையை தருவாரா என்பதெல்லாம் நமக்கு தெரியாது காரணம் ஈழ சிங்கள அரசியலினை நம் எடுத்து பார்த்தால் அந்த நாட்டினுடைய முதல் பிரதமராக பதவியேற்ற டி எஸ் சேனநாயக்க அதன் பிறகு வரிசையாக ஆட்சிக்கு வந்த டக்லி சேனநாயக்க எஸ்டபிள்யூஆர்டி பண்டாரநாயக்க ஸ்ரீமாவோ பண்டார நாயக்கர் ஜெயவர்தனே பிரேமதாச ராஜபக்சே என்று வரிசையாக வந்தவர்கள் அத்தனை பேருமே ஒப்பந்தங்கள் போடுவார்கள் அந்த ஒப்பந்தங்களை அவர்களே மீறுவார்கள் உத்தரவு உறுதிமொழி அளிப்பார்கள் ஆனால் அந்த உறுதிமொழியை அவர்களே மீறுவார்கள் தாங்கள் சொன்ன வார்த்தைகளை அவர்கள் எப்போதுமே கடைபிடித்ததில்லை எனவே இப்போது என்ன நடக்கப் போகிறது என்பதை அங்கே உள்ள ஈழத்திலே இருக்கக்கூடிய தமிழர்கள் போலவே நாமும் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் அங்கேயும் ஒற்றுமை இல்லை தமிழர்கள் மத்தியிலே இங்கேயும் ஒற்றுமை இல்லை தமிழ் தேசிய கூட்டமைப்பு சிதறுண்டு போயிருக்கிறது அண்மையில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே யாழ்ப்பாணம் பகுதியிலே இருபத்தி மூன்று தமிழ் கட்சிகள் சிறிய சிறிய கட்சிகள் போட்டியிட்டு இருக்கிறார்கள் இருபத்தி இரண்டு சுயேட்சை கூட்டமைப்பு போட்டியிட்டிருக்கின்றன தமிழ் அமைப்புகள் சிதறி கிடக்கிறார்கள் இடையே ஒற்றுமை இல்லை அங்கே ஒரு தலைமை முகிழ்த்து வந்து இந்த அரசு என்ன செய்ய போகிறது என்ன செய்கிறது என்பதை எல்லாம் அவதானித்து ஒரு நிலைப்பாடு எடுக்கும் வரை நமக்கும் தெரியாது அங்குள்ளவர்களுக்கும் தெரியாது நம்மால் செய்ய முடிந்ததெல்லாம் தமிழர்களுக்கு ஆதரவாக உறுதுணையாக அவர்களுக்கு அனுசரணையாக இருப்பதுதான் அப்படி அவர்களுக்கு அனுசரணையாக நாம் இருக்க வேண்டும் என்றால் நாம் உறுதிமிக்கவர்களாக சக்தி மிக்கவர்களாக இருக்க வேண்டும் அவர்களுக்கு ஆணி இருக்க வேண்டும் ஆனால் நாம் அப்படி இருக்கிறோமா என்று பார்த்தால் இல்லை நம்மை அடிமைப்படுத்துவதற்காக இரண்டு சக்திகள் மிக தீவிரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் எப்படியாவது வர்ணாசிரம தர்மத்தை சனாதன தர்மத்தை இவர்கள் மத்தியிலே புகுத்தி இந்த சூத்திரர்களை அடித்து அமர்த்தி இவர்களை அடிமைகளாக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு ஆர் எஸ் எஸ் பாரதிய ஜனதா கட்சியும் களமாடிக்கொண்டிருக்கிறார்கள் அத்தனைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள் இன்னொரு புறம் தங்களுடைய குடும்பத்துக்குள்ளேயே ஆட்சியை வைத்துக் கொள்ள வேண்டும் அதற்கு ஒரு பெயரும் வைத்து திராவிட மாடல் என்று பெயரையும் வைத்து தங்களுடைய குடும்ப அரசியலை வாரிசு அரசியலை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று இன்னொரு கூட்டம் நம்மை அடிமைப்படுத்துவதற்கு ஆயத்தமாகிக் கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கிறது இந்த நேரத்திலே ஒரு சினிமாவில் நடித்துவிட்ட காரணத்தால் முதல்வர் கனவோடு சிலர் வருகிறார்கள் சீமான்களும் சினிமான்களும் எல்லாம் இன்றைக்கு தமிழர்களை எப்படியாவது ஆண்டு விட வேண்டும் நான் முதல்வராக வேண்டும் தமிழ் மக்களுக்கு என்ன நலம் பயக்கும் அதை எப்படி செய்வது என்று பார்க்காமல் நான் அதிகாரத்துக்கு வர வேண்டும் நான் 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 என்பதாகத்தான் இன்றைக்கு தமிழக அரசியல் சுருக்கப்பட்டு மலினமாக்கப்பட்டிருக்கிறது எனவேதான் நாம் ஒரு அடுத்த கட்ட அரசியலுக்கு நாம் செல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது அருமை சொந்தங்களை உங்களுக்கு நன்றாக தெரியும் நம்முடைய மிகப்பெரிய ஒரு இக்கட்டில் நாம் மாட்டிக்கொண்டிருக்கிறோம் என்னவென்றால் நம்முடைய வளங்கள் எல்லாம் திட்டமிட்டு கொள்ளையடிக்கப்படுகின்றன நீர்வளம் கொள்ளையடிக்கப்படுகிறது நிலவளம் கொள்ளையடிக்கப்படுகிறது மேல்மாவில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் மேல்மாவிலே விவசாயிகள் தங்களுடைய நிலத்தை பாதுகாப்பதற்காக கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் கடந்து போராடி கொண்டிருக்கிறார்கள் எதிராக போராட்டம் கூடங்குளத்தில் போராட்டம் இன்று தமிழ்நாடு முழுக்க தங்களுடைய நிலத்தை கடலை காற்றை கரையை பாதுகாத்துக் கொள்வதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள் ஒரு பக்கம் மணல் கொள்ளை நடக்கிறது இன்னொரு பக்கம் வள கொள்ளை கிரிட்டிக்கல் மினரல் ஒரு பெயரை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டிலே எங்கெங்கே வளங்கள் இருக்கின்றனவோ எப்படி ஜார்க்கண்டிலே சத்தீஸ்கரிலே இந்த கொள்ளை நடக்கிறதோ அதே போன்ற ஒரு கொள்ளையை தமிழ்நாட்டில் நடத்துவதற்கு இங்கே வந்து வருகிறார்கள் குமரி மாவட்டத்திலே இரண்டாயிரம் ஹெக்டேர் நிலத்திலே மோனோசைட் இருக்கிறது கார்னட் இருக்கிறது இல்மனைட் இருக்கிறது அவற்றை அள்ளி தோண்டி எடுக்கப் போகிறோம் என்று திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள் மதுரையிலே மேலூர் அருகே அரிட்டாப்பட்டியிலே கன்ஸ்டன் இருக்கிறதாம் இரண்டாயிரம் ஹெக்டேர் நிலத்திலே அதை எடுக்கப் போகிறார்களாம் கன்னியாகுமரிக்கு தெற்கே முப்பத்தி நானூற்றி எண்பத்தைந்து சதுர கிலோமீட்டர் பரப்பளவிலே எண்ணையும் எரிவாயும் எடுக்கப் போகிறார்களாம் காவிரி டெல்டாவிலே ஹைட்ரோ கார்பன் எடுக்கப் போகிறார்களாம் இப்படி தமிழருடைய வளங்களை நம்முடைய நிலத்தை நம்முடைய வாழ்க்கையை சிதைக்கக்கூடிய திட்டங்களை அவர்கள் கையில் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் நாம் ஒன்றுபட மறுத்து நிற்கிறோம் சிறு சிறு கட்சிகளை வைத்துக்கொண்டு கொண்டு நான் தான் தலைவர் என்னுடைய தமிழர்களை ஓய்வடைய செய்யும் என்றெல்லாம் இனிமேலும் பேசிக் கொண்டிருப்பதில் அர்த்தம் நாம் ஒரு புதிய அரசியலை தொடங்கியாக வேண்டும் மாவீரர் நாளிலே நாம் அனைவரும் மாவீரர்களாக சிந்தித்தாக வேண்டும் எனக்கு என்ன பதவி கிடைக்கும் எனக்கு என்ன புகழ் கிடைக்கும் எனக்கு என்ன பெயர் கிடைக்கும் என்பதிலே நாம் கருத்தோண்டி இப்படியே அரசியல் செய்து கொண்டிருந்தால் நாம் அத்தனை பேரும் காணாமலாகி போவோம் நம்முடைய தமிழ் மக்கள் இங்குள்ளவர்கள் மட்டுமல்ல ஈழத்தில் உள்ளவர்களும் அழிந்து போவோம் நாம் உறுதியாக இருப்பது அவர்களுக்கு முக்கியம் நாம் நம்முடைய வீட்டை சுத்தம் செய்வது நமக்கு முக்கியம் எனவே அடுத்த கட்ட அரசியலை நாம் சிந்திப்போம் அது பற்றி நாம் பேசுவோம் கலந்துரையாடல் நடத்துவோம் சண்டை போடுவோம் தப்பு கிடையாது ஆனால் அத்தனை பேரும் சேர்ந்து இந்த மாவீரர்கள் போல தங்களை தங்களுடைய மக்களுக்காக கொடை விட்டுக் கொடுப்பது தியாகம் செய்வது அறிவினார் ஆகுவதுண்டோ புரிதின் நோய் தன்னோய் போல் ஆற்றாக்கடை என்பது வள்ளுவம் மற்றவர்களுடைய நோயை தன்னுடைய நோய் போல உணர்ந்து இயங்காதவருடைய அறிவு எந்த பயனும் தராது நாம் சிந்திப்போம் நன்றி வணக்கம்